வயக்காடு எல்லாமே முழுகிருச்சு. மாடெல்லாம் காப்பாற்றி நிற்கு.
கொஞ்சம் வீடியோ பண்ணுதுமா.
நீங்க வாங்க வாங்க வாங்க.
கீழே கீழே அண்ணா, கீழே நிற்கிறீங்க.
கீழே கீழே அமைச்சு
அந்த அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. அவங்க
அவ்வளோ பிடிங்க பிடிங்க பிடிங்க, அவ்வளோ பிடிங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான். பார்த்து பார்த்து பார்த்து.
கீழே காலை ஒன்று, காலை ஒன்று, காலை ஒன்று, காலை ஒன்று ஒன்று ஆத்த.
காலை விடுங்கம்மா.
ஏ
அந்த சரி சரி, பயப்படாதேம்மா, பயப்படாத.
அவ்வளோ அவ்வளோ.
மெதுவா வாங்கம்மா, மெதுவா வாங்கம்மா.
அப்படி தூக்கு, அப்படி இப்படி ரெண்டு கை பிடிச்சி தூக்கு.
ஆ ஆ ஆ மெதுவா மெதுவா. பார்த்து பார்த்துண்ணே.
பார்த்து பார்த்து கீழே முள்ளு கிடக்கு பார்த்து.
மெதுவா மெதுவா.
Pudukkottai மாவட்டம் ஆவுடையார்கோயில் தாலுகா தாளனூர் கிராமம் கீழ்குடியிருப்பு என்கின்ற பகுதியில் ஆரிய திராவிடர் மக்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 15 குடும்பத்துக்கு மேலாக அந்த பகுதியில் வசித்து கொண்டு வருகிறார்கள். இந்த கிராமத்தை சார்ந்த பொதுமக்கள் ஆகியோர்களுக்கு வந்து இந்த மழையின் காரணத்தினால் பெரிய இழப்பீடு, தண்ணி குடைச்சி கம்மாலாம் உடைச்சி இந்த நீர் வந்து வீடு ஃபுல்லாக சூழ்ந்துருச்சு. இதை வந்து நாங்கள் பெரிய வருவாய்த்துறை மற்றும் ஊராட்சி மன்றத்தினுடைய கிளர்க்கு போன்றவர்களுக்கு மூலம் தகவல் கொடுத்ததன் அடிப்படையில் நேரடியாக மக்களும் தன்னெழுச்சியாக தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுத்து தீயணைப்புத்துறை மற்றும் 108 ஆம்புலன்ஸ் வர சொல்லி இங்கே இருக்க வயதான ஒரு 85 மதிக்கத்தக்க ஒரு பெண்மணியை உயிருக்கு போராடிய சூழலில் வர சொல்லி அவங்கள வந்து இன்னைக்கு காவல்துறை மூலியமாக தீயணைப்புத்துறை மூலியமாக அவங்கள சர்வ் பண்ணி இன்னைக்கு ஆம்புலன்ஸ் மூலியமாக அவர்கள் சிகிச்சைக்கு அனுப்பிச்சிருக்கோம். மற்ற பொதுமக்கள் இருக்காங்க. எல்லா பொதுமக்களுக்கும் தங்களால் எங்களால் இளைஞர்கள் மற்றும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் சேர்ந்து அவங்கள வந்து பாதுகாப்பு இடத்துக்கு கொண்டு வரதும் அவங்களோட வாழ்வியலுக்கு உண்டான பொருள் உதவி, நிதி உதவி செய்யறதுக்கு உண்டான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுபோக மற்ற நிர்வாக அரசு அதிகாரிகள் வந்திருக்காங்க. அரசு அதிகாரிகளோட நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கை என்ன வைக்கிறோம் அப்படின்னா, இந்த பகுதியில் எப்போ மழைக்காலங்கள் வந்தாலும் இந்த பகுதியில் வந்து பெரும் பாதிக்கப்படக்கூடியது 4-5 கிராமங்களுக்கு போகக்கூடிய பிரதான நீர் வாய்க்கால் தான் இது, வடிவாய்க்கால். எல்லாரும் பட்டா இடத்துல தான் இருக்காங்க. எந்த புறம்போக்கு நீர்நிலை ஆக்கிரமிப்புலாம் கிடையாது. எங்களுக்கு பல ஆண்டுகளாக குறைஞ்சபட்சம் 15-20 ஆண்டுகளாக நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கோம். பஞ்சாயத்து நிர்வாகம் கண்டுகொள்ளலை, வருவாய்த்துறையும் கண்டுகொள்ளலை. ஏன்னா எங்களுக்கு ஒரு பெரிய இடமா ஒரு பாலத்தை கட்டி கொடுத்து எங்கள் மக்களுக்கு வந்து இது எந்த வருஷமும் தொன்று தொட்டு நடக்குது. அதனால நாங்கள் வருவாய்த்துறை எங்களுக்கு எந்த உதவி பண்ண, பஞ்சாயத்து நிர்வாகம் உதவி பண்ணுமோ நான் நினைக்கல. நேரடியாக பொதுமக்கள் நாங்களே இந்த விஷயத்தை கையில் எடுத்து நாங்களே காவல் தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுத்து வர சொல்லி இதை நாங்கள் ரெக்கவர் பண்ணியிருக்கோம். இப்போ எங்களுக்கு ஒரே கோரிக்கை என்னன்னா, இங்கே ஒரு பாலம் கட்டணும். பாலம் கட்டி பொதுமக்களுக்கு வந்து நீர் பிடித்தல் இல்லாமல் அது சீராய்வு பண்ணி கொடுத்தா எங்களுக்கு போதும் என்ற கோரிக்கையை முன் வச்சு எங்களோட இளைஞர்களோட ஒத்துழைப்புகளுக்கு நன்றி கூறி விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்ந்த விஜயகாந்த் ஆகிய நான் ஆவுடையார் ஒன்றிய பொறுப்பாளராக இருக்கின்றேன். இதை நாங்கள் முன்னாடி நின்று செய்கிறோம். இதுபோல் எங்களுக்கு எந்த நீர் அதனால் பாதிக்காத அளவுக்கு அரசு முன்னெடுத்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.